ஒரு பிரீமியமான லுக்ல இருக்குது. So it's looks very nice.
T-shirt.
Black colour, Germany memories, ஒரு அழகான டிஷர்ட்.
கிச்சனுக்கு போக வேண்டிய சாமான்.
சிக்கன் இல்லை, இல்ல கிச்சன் இல்ல. இங்க பாருங்க, ரொம்ப பிடிச்சிருக்குது. நைஸ். Wow, China.
China.
சரி, அந்த இப்படி கொண்டு இங்க இப்படி இப்படி கொண்டு இப்படி இப்படி சமைக்கிறேன்.
ஹலோ உறவுகளே, எல்லாருக்கும் நான் இன்றைக்கு ஒரு விஷயத்தை பற்றி காண்பிக்க போகிறேன். எல்லாம் வீடியோக்குள்ளே போயிட்டு தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் welcome back to our channel. எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நியூவாக இருந்தீங்கன்னு சொன்னால், வழக்கமாக சொல்கிறது தான், எங்களுடைய தமிழ் பேர்லனி என்ற சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நான் உங்களுக்கு காண்பிக்க போறேன்னு சொன்ன விஷயம் இதுதான். என்னடா இது லக்கேஜை காட்டுறீங்க அப்படின்னு யோசிப்பீங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் லக்கேஜ். ஆனால் அதுக்குள்ளதான் விஷயம் இருக்குது. என்னன்னு சொன்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அந்த வீடியோல நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய சிஸ்டர் வந்து எனக்காக ஒரு Gift பார்சல் அனுப்பியிருந்தார் ஜெர்மனியிலிருந்து. அதுல வந்து துரதிருஷ்டவசமா ஒரு பார்சல் வரையில, ஒரு பார்சலை நான் ரிசீவ் பண்ணிட்டேன். அந்த பார்சல் வீடியோ நான் போட்டு காட்டிட்டேன். ஸோ நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வராம இருந்த அந்த பார்சல் தான் இந்த பார்சல். இந்த பார்சலுக்குள்ள இப்ப நாங்க அன்பாக்ஸ் பண்ணி இதை பார்க்க போறோம், இதுக்குள்ள அப்படி என்ன இருக்குதுன்னு சொல்லி. ஓகே, எல்லாரும் ரெடியா இருக்கிறீங்களா இதை பார்க்கறதுக்கு? அன்பாக்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே இந்த லக்கேஜ் வந்து ஒரு பிரீமியமான லுக்ல இருக்குது. So it's looks very nice. இது வந்து இங்க எடுக்கிறேன்னு சொன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ், உங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்குள்ள அப்படி என்ன இருக்குன்னு நாங்க பார்க்கலாம். என்ன ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. நானும் இப்பதான் நான் பார்க்க போறேன்.
இப்படியா நடக்குது?
ஓ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, ஹேண்ட்பேக். ஹேண்ட்பேக் இது எனக்கு இல்லை, ஃபர்ஸ்ட்டுக்கு ஹேண்ட்பேக் இருக்குது.
இது யாரு இந்த பஸ்?
இது எனக்கு தான்.
இது உள்ள இருக்கிற சாமான்.
ஹேண்ட்பேக் வந்து இது எனக்கு இல்லை, என்னுடைய மாமுக்குரிய ஹேண்ட்பேக். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒரு அழகான பட்டர் கலர்ல ஒரு அழகான பர்ஸ். இது என்னுடைய மாமுக்குரிய கிஃப்ட் தான் இது.
என்ன நீங்க கல்யாணம் முடிச்சிட்டீங்களா?
இது பேபி, என்னோட வீட்டில் இருக்கிற சின்ன பேபி, இருக்கிற பாபா பிள்ளைக்கு இந்த கிஃப்ட்.
மற்றது வீட்டுல வேற
இல்ல. ஓகே, இந்த ஒரு பேக் இருக்குது. இந்த பேக்குக்குள்ள அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். என்ன இருக்கு?
பண்ண எல்லாமே இருக்கு.
எனக்கு டொஃபி எல்லாம் இருக்குது. ஒரே டொஃபிலே கண்ணாயிடுச்சு. இதுக்குள்ள வந்து சில ட்ரெஸ் ஐட்டங்கள் இருக்கு. ஸோ அதை நாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கே வந்து வாவ், ஒரு ஒயிட் கலர்ல வந்து இதுல பெனியன் வெடி உள்ள வெடி பெனியன் பெனியன் பெனியன்.
உள்ளாடு. Black colour T-shirt.
Black colour T-shirt. It's இது பாருங்க, ஜெர்மனி அப்படின்னு இருக்குது இதுல. ஸோ ஜெர்மனி மெமரிஸா, ஜெர்மனி மெமரிஸ் ஒரு அழகான டிஷர்ட். இது ஒரு ஆம்கர்.
இந்த
இந்த ஒரு டிஷர்ட் வந்து இருக்குது.
இந்த ஒரு டிஷர்ட் வந்து
பட்டர் கலர்ல பட்டர் கலர் டிஷர்ட் வந்து என்ன எல்லாம் கருப்பு கருப்பா வருது.
ஃபுல் ஸ்லீவ் கொண்டு வந்துருக்கிறேன் அவங்களோட சிஸ்டர்.
Full sleeve
உங்களை போல ஒரு வெள்ளை கலர் ஒயிட் கலர்.
White colour, என்னைய வெள்ளைன்னு சொல்லி படணுவன். ஒயிட் கலர் டிஷர்ட் வந்து.
நீங்க வெள்ளை தானே? பெல்ட்டும் கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு.
ஸோ பெல்ட்டு
இது போலீஸ்காரன் போற பெல்ட் மாதிரி இது அந்த லொக் பண்றேன் லக்கேஜ்.
இது இது வந்து அந்த லக்கேஜ் நம்ம டூரிஸ்ட், அதாவது நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது நாங்கள் அதே அநேகமாக வந்து பிளைட்டை ட்ராவல் பண்ணக்குள்ள இந்த லக்கேஜ் இதை யூஸ் பண்ணுவோம் லக்கேஜுக்கு. ஸோ இந்த பேக்குள்ள இருந்தது இவ்வளவுதான். இதுல ஒரு 7o 6o T-shirt இருக்குது. ஸோ இதை அப்படியே வச்சுட்டு நாங்கள் போகிறோம், மடிச்சு வைப்போம், எங்களை வச்சு வைப்போம். ஓகே, இன்னொரு பேக், இதுவும் ஒரு அழகான பேக் உண்டு.
நெக்ஸ்ட் வந்து என்ன இது?
என்னுடைய அது என்ன நீ திங்க் பண்ணிட்டு நான் நீ யோசிச்சுட்டு நான் இதுக்குள்ள காட்டிட்டு வரேன். இந்த ஒரு பேக் இருக்குது, இதுக்குள்ள அப்படி என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
இது கிச்சனுக்கு போக வேண்டிய சாமான் வந்து
சிக்கன் இல்லை, இல்லை கிச்சன் இல்லை. சரி, சிக்கன் ஒரே சிக்கன் ஞாபகத்துல இருக்கிறேன். நீங்க அவனுக்கு சிக்கன் வாங்கி தரேன்னா. இது வந்து ஒரு அழகான லெத்தர் பேக்கு. இங்க பாருங்க, இது ஒரு அழகான லெத்தர் பேக். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நைஸ், அழகா இருக்குது. இது ஒரு டார்க் ப்ளூ கலர்ல இதுவும் ஒரு பேக், அதுவும் பேக் தான், இதுவும் ஒரு பேக்.
நான் உங்களுக்கு இது பேண்ட்
இது இடுப்புல
இந்த பேக் யாருக்கு?
அந்த பேக் எல்லாம் வந்து என்னுடைய சிஸ்டர் வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு பேக்கா வாங்கியிருக்கிறா. நான் ட்ராவல் பண்ணும்போது எந்த ஒரு விஷயத்திலையும் ஸோ எல்லாமே எனக்கு ஈஸியா இருக்கும் வந்து எனக்கு எல்லா பேக்கும் கிடைச்சிருக்கு.
Big
Big rate. Oh my God, shopping அவ்வளோ இங்கே. எங்க ஊர்ல சலூன்ல வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். சலூன்ல போயிட்டு நாங்கள் இந்த இது சேவிங் பண்றது அப்படின்னு சொன்னா அதால வந்து எங்களுக்கு வீட்டிலே நாங்கள் செய்யலாம்னு சொல்லி நிறைய இதுல வாங்கியிருப்பாங்க.
பெட்லோ
அது ஓகே. என்ன இது வந்து லக்கேஜ் என்னத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க? சரி, வா, சைனா.
சைனா.
சரி, நல்லா சரிம்மா, உங்களுக்கு ஓகே, நல்லா இருக்கேனே. வா சரி, உண்மையா நல்லா இருக்கப்பா. வேற என்ன இதுல?
வேற எதுவும் இல்லை.
இந்த பேக்கிங் வச்சிருக்கோம் இதனால. இதை நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்களா? நம்மள கேட்கலாம், இதுல என்ன இருக்குன்னு.
ஓ, அது அந்த மிஷினுக்கு
இது அதாவது என்ன சாமான்?
அதுதான்.
ஓ, கரைச்சி.
வா, இங்க பாருங்க, பேக் பேக்கா கொடுத்துருக்கீங்களா?
இதுவும் ஒரு அழகான பேக். இது வந்து இப்படி போடுற பேக், இப்படி இப்படி போடுறது.
நீ அதைத்தானே பார்க்கணும்.
இல்ல, அதுக்குள்ள வேற பேக் ஐட்டம் என்ன, இதுக்குள்ள வேற பேக் ஐட்டம், இதுக்குள்ள வேற பேக் ஐட்டம். ஓ,
இது ஒரு
இதுவும் ஒரு டிராவல் பேக் தான்.
இதுக்கு என்ன
அதுக்குள்ள ஃபைல்.
இது என்ன?
எனக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நாங்கள் அழகா ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கிறதுக்குரிய ஒரு அழகான ஃபைல். இது என்னடா?
இப்ப நீங்கள்
இது வந்து fry pan சட்டி. எங்கட மொழியில சொல்றதுன்னா சட்டி. இப்படி இப்படி சமைக்கிறேன் இது.
இந்தாங்க பேக்.
அப்படி சாமான்.
சாமான்
வா, சுடுதண்ணி போத்தல். வேற பேர் என்ன?
சுடுதண்ணி போத்தல்.
வேற என்ன பேர் இருக்கு?
சுடுதண்ணி ஊற்றி வைக்கிற ஹீட்டர்.
சுடுதண்ணி ஊத்தி வைக்கிறேன். சுடுதண்ணி போத்தல் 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 என்ன உண்டு?
போத்தல். போத்தல் ஹீட்டர்.
சரி, ஹாட் வாட்டர் வைக்கிறேன். ஹாட் வாட்டர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நீங்க நோண்டியாக்க வேணாம் கமெண்ட்ல. ஸோ இதுக்கு என்ன பேர், உங்க ஊர்ல என்ன பேர் சொல்றீங்க? இதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க.
சுடுதண்ணி போத்தல்.
சுடுதண்ணி போத்தல் நாங்க சொல்றேன். எனக்கு வேற பேர் இருக்குதானே ஸ்டைலா சொல்றதுக்கு. ஓகே. வேற வேற என்ன பெட்டிய? இந்த சமையலுக்கு ஒரு ஐட்டம். இது வந்து அந்த நாங்க அந்த சுகர் இந்த மாதிரி இந்த கிச்சனுக்குள்ள இருக்கிற அந்த மாவு ஐட்டங்கள் அதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு அதாவது என்ன பேக்ல நாங்கள் பேக்ல இருந்து பிச்சை எடுத்துட்டோம்னு சொன்னா உள்ள காத்து போகாம இதை கிளிக் பண்ணி வைக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஐட்டம் இருக்குது. இது வந்து என்ன தெரியும்?
உங்களோட தாக்கி பதப்படுத்தலாம்.
இது வந்து இப்படி சட்டிக்குள்ள இப்படி எடுத்து இப்படி எடுக்கிறது.
அது டிஃபன் பாக்ஸ்.
ஸோ இது டிபன் பாக்ஸ். டிபன் பாக்ஸ் அது பாஸ்போர்ட் வைக்கிற மாதிரி நிறைய ஃபைல்கள் ஐட்டம் இருக்குது. ஸோ இந்த முறை வந்த சாமான்கள்ல வந்து எனக்கு இந்த டைம் வந்த இந்த பார்சல்ல வந்து இருந்த சாமான் எல்லாம் நான் உங்களுக்கு காண்பிட்டேன். ஸோ இதுக்குள்ள வந்து அதிகமா ட்ராவல் பண்ணக்கூடிய நிறைய ஐட்டம்ஸ் அதான் அதுக்குள்ள இருக்குது. ஸோ பேக் நான் அதிகமா ட்ராவல் பண்ணணும், உங்களுக்கு தெரியும். எனக்கு ட்ராவல் பண்றதுக்கு தேவையான அனைத்து பேக் வகைகளையும் அவ எனக்கு கொடுத்து அனுப்புகிறார். எனக்கு வந்த பார்சல்ல வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்ல வந்து ஸ்வீட் ஐட்டங்கள், இப்ப வந்த பார்சல்ல வந்து எல்லாம் நான் யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டங்கள் தான் வந்திருக்குது. ஸோ இந்த கிஃப்டை தந்த என்னுடைய சிஸ்டருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல சந்திக்கும் வரை பாய் பாய்.